ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கிற குட்டி இந்தியாவுக்கு தாங்க வந்திருக்கோம். அது சிகாகோவில் இருக்கிற டீவான் அவென்யூ. இது குட்டி இந்தியான்னு சொல்கிறத விட மினி நார்த் இந்தியான்னு தானே சொல்லணும். ஏன்னா நிறைய நார்த் இந்தியன் ஷாப்ஸ் தான் நம்ம பார்க்க முடியும் அங்கே. நம்ம ஊரில் ஒரு மார்க்கெட் பிளேஸ்க்குள்ளே என்ட்ரானா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபீல் தான் இருக்கும் இங்கே. நிறைய ஷாப்ஸ் பக்கத்து பக்கத்துலேயே அப்படியே இருக்கும். இந்தியன் பிரைடல் வேர்லாம் இருக்குது பாருங்கள். இது மாதிரி ட்ரெஸ் ஷாப் நிறைய இருக்காங்க. இந்தியானா ஆட்டோ இல்லாமல் இருக்குமா? பிரியா டெய்லர்ஸ்னு ஒரு டெய்லரிங் ஷாப் கூட இருக்குது. இங்கேயே ஒரு கணேஷா டெம்பிள் கூட இருக்குது. நம்ம ஊர் சவுத் இண்டியன் ரெஸ்டாரண்ட் அன்னபூர்ணா கூட இங்கே இருக்குது. ரோட்லேயே ரங்கோலி. இதை விட என்னங்க வேணும் நம்ம இந்தியன்ஸ் இங்கே இருக்காங்கன்றதுக்கு. நீங்கள் இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மிக்சி, கிரைண்டர் இந்த மாதிரி பொருள்லாம் ஒன் டென் வால்ட் பார்த்து வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா இங்கே ரிப்பேர் பண்ணுற ஷாப்ஸ்லாம் ரொம்பவே கம்மி. அது கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் அதை ரிப்பேர் பண்ணுற காஸ்ட்டுக்கு நம்ம புதுசாகவே வாங்கிடலாம். முக்கியமான பாத்திர வகைகள்லாம் நம்ம டெய்லி யூஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பாத்திரங்கள்லாம் கண்டிப்பாக கொண்டு வந்துருங்க. இங்கே வந்து வாங்கினீங்கன்னா ரொம்ப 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 விலை அதிகம். நம்ம ஊரில் ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளே வாங்குகிற பொருள் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா விலைக்கு விற்குது. ரொம்பவே ப்ரைஸியாக இருந்துச்சு. தேவையில்லாமல் நிறைய க்ராசரிஸ்லாம் கொண்டு வந்து அந்த தப்பு பண்ணிடாதீங்க. தேவையான பாத்திரங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. மெயினாக இந்த டபரா, இந்த பால் பாத்திரம், சாதம் வைக்கிற பாத்திரம், குழம்பு வைக்கிற இந்த கடாய் செட்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் அங்கேருந்தே கொண்டு வந்துடுங்க. இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், இங்கே கிடைக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் ரொம்பவே காஸ்ட்லி. இன்னும் என்னென்னா நம்ம இந்தியாவிலேருந்து யூஎஸ் வந்த புதுசில் நம்ம ஒவ்வொரு டாலருக்கும் நம்ம வந்து இந்தியன் ருபீஸோடு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துட்டே இருப்போம். அந்த மைண்ட் செட் மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ சில்வர் பாத்திரங்கள்லாம் கொண்டு வரீங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே இந்தியாவிலேருந்தே கொண்டு வந்துடுங்க. யூஎஸ் தானே போகிறோம், இங்கே ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வேண்டாம் அப்படின்னு தான் அப்படிலாம் நினைக்காதீங்க. இங்கே வந்து இங்கேயும் நிறைய கோயில்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து போயிட்டு வர மாதிரிலாம் இருக்கும். இங்கேயும் நம்ம ஊர் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே கொண்டாடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே வந்து வாங்கிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக முடியாது. நம்ம ஒரு காட்டன் ட்ரெஸ் வாங்கணுன்னாலுமே அதுவுமே ரொம்ப ப்ரைஸியாக இருக்கும். நம்ம நம்ம ஊர்லேயே கிடைக்கிற கம்மியாக கிடைக்கும் நமக்கு, அங்கேயே அழகாக வாங்கிட்டு வந்துடுங்க. Thank you for வாட்சிங். வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.